ஒரு வீடு. அந்த வீட்டுல மாமியார் கோகிலா, அப்புறம் மருமகள் மீனா வாழ்ந்து வந்தாங்க. மாமியார் அனுபவம் நிறைஞ்சவங்க. இன்னொரு பக்கமா மருமகள் மீனா புத்திசாலியாவும் மனசு நிறைய கனவுகளோட இருந்தா. இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியத்தை உடைக்கப் போகிற பாலமா இருக்க போகிறது இதோ இந்த கண்ணாடி தான். இந்த கண்ணாடி ஒன்னும் சாதாரணமான கண்ணாடி இல்லங்க. இது வாழ்க்கையையே மாற்றக்கூடியது. ஒரு நாள் மருமகள் மீனா வீடா சுத்தம் செய்யற அப்போ அவ மாமியார் கிட்ட கேக்குறா, அம்மா, இந்த பழைய கண்ணாடியை என்ன பண்ணலாம்? எப்படியும் பயன் இல்ல, இத தூக்கி போட்டிடலாமா? அதுக்கு மாமியார் கோகிலா சிரிச்சுக்கிட்டே மீனா கிட்ட சொன்னாங்க, அது சாதாரண கண்ணாடி இல்ல டீமா. இந்த கண்ணாடி நம்ம மனசுக்குள்ள இருக்கிற உண்மைய உள்ளது உள்ளது படி அப்படியே காட்டும் அப்படின்னாங்க. இத கேட்டு அதிர்ச்சியான மீனா இப்படி கேட்டா, உண்மையா? மனசுக்குள்ள இருக்கிறதை எப்படி அம்மா கண்ணாடி காட்டும்? அதுக்கு கோகிலா பொறுமையா மீனா கிட்ட, நீ வேணா அந்த கண்ணாடி ஒரு முறை பாரு டீமா, ஆனா எச்சரிக்கையாரு. இதுல முகம் பாக்குறவங்க அவங்களோட மனசுல இருக்க விஷயங்கள மறைக்க முடியாது. அப்புறம் சொந்த மீனாவும் கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறான். அவ முதல்ல பார்த்தப்ப அவளோட முகம் மட்டும்தான் தெரியுது. ஆனா அடுத்த நிமிஷமே அவ மனசுல நினைச்சதெல்லாம் கண்ணாடி அவளுக்கு காட்டுது. இத பார்த்த மீனா திகைச்சு போய் இப்படி சொல்றா, ஓஹோ, நான் நினைச்சது எப்படி கண்ணாடியில தெரியுது? என்ன மாயம் இது? அம்மா சொன்னது சரிதான் போல இருக்குது. அந்த நேரத்துல அவ மனசுல இருந்த குறை என்னன்னா, அம்மா ஏன் எப்பவும் என்ன குறை சொல்றாங்க? நான் எந்த வேலை செஞ்சாலும் அதுல குறை கண்டுபிடிக்கறாங்க. நேத்தைக்கு துளசி மாடத்துக்கு விளக்கு வச்சேன், இந்த பக்கமாடி ஏத்தனும் விளக்கு, இது கூட உனக்கு தெரியாதான்னு கேக்கறாங்க. சமையல் பண்றப்போ இப்படியா காய்கறி அரியணும்னு கேக்கறாங்க. ஏன் என்ன அவங்க மகள் மாதிரி பாதுக்க மாட்டேங்கறாங்க என்று அவள் அழுகின்றாள். இத்தெல்லாம் அந்த கண்ணாடி நேர்ல பார்த்த மாதிரி காமிச்சதும் திகைச்சு போய் மீனா கண்ணாடிய அப்படியே விட்டுட்டு போயிடறா. அந்த இரவு கோகிலாவே கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ள பல நினைவுகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க கடந்த காலம், அவங்க சந்திச்ச கஷ்டங்கள், மீனா கிட்ட அடிக்கடி கோபத்துல பேசினது, இவை எல்லாமே கண்ணாடி அவங்களுக்கு காட்டுச்சு. இதெல்லாம் தொலைவிலிருந்து அவங்க மருமகள் மீனா பாத்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் மீனா அவ மனசுக்குள்ள நினைக்கிறாள், ஓஹோ, அம்மா சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, அதனாலதான் நம்ம கிட்ட கடுமையா நடந்துகிட்டு இருந்திருக்காங்க போல அப்படின்னு நினைச்சு மீனா வருத்தப்படுறாள். ரெண்டு பேரும் தூங்க போயிடுறாங்க. அடுத்த நாள் மீனா தூக்கத்திலிருந்து எழுந்ததுமே கோகிலாவை கூப்பிட்டுட்டு அந்த கண்ணாடி இருக்கும் அறைக்கு போறாள். அங்க போய் கோகிலாவோட கைய புடிச்சிட்டு இப்படி சொன்னா, அம்மா, இந்த கண்ணாடி நம்மை ரெண்டு பேருக்குள்ளயும் ரகசியமே இல்லாத மாதிரி ஆக்கிடுச்சு. இனிமேலாவது நம்ம மனசுக்குள்ள எதையும் வச்சிக்காம பேசுவோமா? அத கேட்டதுமே கோகிலா கண்ணீரோட மருமகளிடம் இப்படி சொன்னாங்க. நான் உன்னை கஷ்டப்படுத்தினது நான் உணராமலே இருந்துட்டேன்டிமா. ஆனா இந்த கண்ணாடி எனக்கு தத காமிச்சிடுச்சு. உன்னை யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே நான் தான் உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருந்துட்டேன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. அத கேட்ட மீனா கண்ணீரோட சிரிச்சுக்கிட்டே, நான் உங்களோட மக மாதிரி, மருமகள் இல்ல, உங்களுக்கு என் மேல் கோபப்பட உரிமை இருக்கு அம்மான்னு சொல்றா. அந்த நாளிலிருந்து வீட்டில கண்ணாடி வெறும் அலங்காரப் பொருளா மட்டும்தான் இருந்தது. மாமியாரும் மருமகளும் மனசாலவே கண்ணாடியா மாறிட்டாங்க. சில சமயம் வாழ்க்கையில் கண்ணாடி தேவையப்படாது. மனசு திறந்து பேசுறோம் என்றாலே போதும். அதுதான் உண்மையான ரகசிய கண்ணாடி. நண்பர்களே, நீங்களும் யார்கிட்டயாவது மனம் விட்டு பேசணும்னா இப்போவே பேசிடுங்க. என்னோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.